அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள். அதாவது இன்றைய நிகழ்வில் வந்து நாங்கள் மிகவும் எந்த நாட்டில் இருந்தாலும் உயிர் வாழ்வதற்கு உண்டானது குருதி. எங்களோட உடம்புல ரத்தம் இருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு எங்களால் இயங்க முடியும். ஸோ இன்றைக்கு வந்து அதற்கு முக்கியமாக இன்றைக்கு வல்வெட்டித்துறையில் வந்து மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வான இந்த இரத்த தானத்தை முன்னின்று செயல்படுத்தி கொண்டிருக்கும் தற்போதைய இரத்த தான சங்க தலைவரை தான் இன்றைக்கு சந்திக்க போகிறோம். முதல்ல அவர் தன்னை அறிமுகம் செய்து கொள்வார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்ங்கோ.
முதல்ல உங்களோட பேர் என்ன, நீங்கள் யார் என்ற ஒரு அறிமுகம் செய்தீங்கன்னா
நான் வந்து பாலச்சந்திரமூர்த்தி வீரசுரேந்திரன். நான் வந்து இப்போது தற்போதைய இரத்த தான சங்க தலைவராக இருக்கின்றேன். எனக்கு முன்னர் சக்திவேலண்ணா அவர்கள் இந்த இரத்த தான நிகழ்வுகளை நடாத்தி வந்துள்ளார்.
இப்போ அவர் சக்திதான் அண்ணா வந்து கிட்டத்தட்ட சரியாக சொல்லலைன்னாலும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் நடத்தியிருப்பார் அவர்?
கிட்டத்தட்ட வந்து அவர் நான் ஒரு 20 வருடங்களுக்கிட்ட அவர் நடத்தியிருப்பார் என்று நினைக்கின்றேன். ஓ,
20 வருடம். இப்போ நீங்கள் தலைவராகி எத்தனை வருஷமாக இப்போ நடத்தி?
ஒரு வருடங்கள் ஆகிவிட்டது. ஓ,
இந்த ஒரு வருடத்தில் இப்போ எத்தனை ரத்த தான முகாம் இப்போ நடத்தி இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட வந்து 3 நடாத்தி முடித்துள்ளேன். ஆனால் அந்த இரத்த தான வந்து 4 4 மாதங்களுக்கு ஒரு தடவை நடாத்தி வந்தேன். தற்போது சில நாட்களுக்கு முன்பு இடையிலும் ஒன்றை இந்த இரத்த தான நிகழ்வை நடாத்த முன்னின்று செயற்பட்டேன்.
இப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அதை நடத்தணும். ஆனால் இப்போ 4 மாதத்துக்கு இடையில நடத்தி இருக்கிறீங்க. அதில் தேவை கருதி, ரத்தத்தின் தேவை கருதி நடத்தப்பட்டதா இல்லை?
ஆமாம், அதாவது யாழ் மாவட்டத்திலே குருதிக்கு மிகவும் தட்டுப்பாடு ஏற்பட்ட வேளையில் அதற்குரிய விழிப்புணர்வுகளை மிகவும் பிரம்மாண்டமாக நான் செய்து அதற்குரிய வகையில் தாங்களும் இதற்கான உதவிகளை செய்து சில ஊடகங்களும் செய்தே இந்த பிற இடங்களிலிருந்தும் எமது ஊரிலிருந்தும் உடனடியாகவே நாங்கள் இரத்த தானத்தை வழங்கி அண்மையில் இதை நடத்தி முடித்தோம்.
வேறு ஊரில் இப்போ வல்வெட்டித்துறையில் உள்ள மக்கள் மட்டும் இல்லாமல் வேறு ஊரில் இருந்து வந்து கொடுத்ததா?
ஓமோம் ஓமோம். அதாவது நாங்கள் இரத்த தான நிகழ்வுகளை வந்து நான் எனது வலைத்தளங்கள் மூலமாக யாழ் மாவட்டம் கடந்தும் வரவழைக்கின்றேன்.
நல்ல விஷயம். இப்போ இந்த ரத்த தானம் இப்போ இங்கே வல்வெட்டித்துறையில் ரத்த தானம் முகாம் நடத்தினாலும் வெளியிலேருந்து வந்தும் கொடுக்கணுன்றது கேட்க கேட்க சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த எடுக்கப்பட்ட ரத்தம் வந்து இப்போ பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு அனுப்பப்படுதா, இல்லை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்படுதா, இல்லை கொழும்புக்கு அனுப்பப்படுதா?
இந்த நான் வழங்குகின்ற இரத்த தானங்கள் பெரும்பாலும் யாழ் மாவட்ட வைத்தியசாலைகளுக்கு தான் போகின்றது. முதலாவது தடவை மந்திகை வைத்தியசாலைக்கும், பின்னர் இடையில் ஒரு கழகத்தோடு கதைத்து இடையில் அந்த அவர்களுக்கு இடர் வரும்போது நான் உதவி இருக்கின்றேன். இனி வரும் காலங்களிலும் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கட்டாயமாக சிறிய சிறிய கழகங்களுடன் கதைத்து உடனடியாகவே மந்திகை வைத்தியசாலைக்கும் வழங்குவேன்.
நன்றி. தொடர்ந்து செய்யணும் இந்த பணி. இது இப்போ சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு பின்னாடி நிறைய அனுசரணையாளர்களோட உதவி இல்லாமல் உங்களால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓமோ.
தனியொரு ஆளாலேயோ இல்லை ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனத்தாலேயோ செய்ய முடியாது, இல்லை தனிப்பட்ட சங்கத்தாலேயோ முடியாது. இதுக்குரிய அனுசரணையில நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்றீங்க?
அனுசரணைகள் வந்து நான் எப்படியாவது அவர்களுடைய இலக்கங்கள் மூலமாக தரக்கூடியவர்கள், அதாவது அனுசரணைகள் செய்யக்கூடியவர்கள் என்று தெரியும். நண்பர்கள் குழு அப்படி ஆனால் நல்ல மனிதர்களை தேடித்தான் இந்த போன் செய்து கேட்பேன். ஆனால் கிட்டத்தட்ட இப்போ 10 பேருக்கு கோல் செய்தால் அதில் ஒன்று தான் சரியாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும்.
10 பேரில் 9 பேர் வந்து நிராகரிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கோ, இல்லை 9 பேர் உங்களுக்கு அனுசரணை தரக்கூடிய மாதிரி இருக்கோ?
இல்லை, அவர் அதை நாங்கள் அனுசரணைகளை இப்போ இந்த நிகழ்வை ஒருக்கா எடுத்து நான் முன்னின்று நடத்துங்கள், இந்த செலவுகளை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்றால் அவர்கள் அதுக்கான பதில்களை சரியாக கூறுவதில்லை. அப்போ நான் அதுக்கு பின்னரும் தொடர்ந்து அவர்களை கேட்பது சரியில்லை என்று போட்டு மற்ற ஆட்களிடம் நான் செய்யக்கூடியவர்களிடமே கேட்பேன்.
அப்படி இப்போ நிராகரிக்கப்படும் போது உங்களுக்கு மனச்சோர்வு வர்ற இல்லையா? என்னடா இப்படி ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக கேட்கிறோம், ஆனால் இப்படி எதிர்மறையாக பதில் வரும் பொழுது உங்களோட மனசோர்வு அடைகிற இல்லையா?
நிச்சயமாக கவலையாக இருக்கும், ஆனால் மனச்சோர்வு அடைய மாட்டேன். கொஞ்சம் கண்ணீர் வரத்தான் செய்யும், நிச்சயமாக வரும். எனக்கும் அந்த வசதிகள் வந்து பெரிதாக இல்லாத காரணத்தை, ஆனால் சிறு சிறு செலவுகளை நான் நிச்சயமாக தொடர்ந்து நிதமும் அனுபவித்து கொண்டே இந்த செய்து கொண்டே இருப்பேன்.
ஓகே, இது நல்ல விஷயம். அதாவது இதில் மனச்சோர்வு அடைய தேவையில்லை. என்னென்னா இது ஒரு பொது விஷயம், எல்லாரும் வந்து ஒரு பொது விஷயத்தை செய்ய மாட்டோம். இதில் நிறைய மனக்கசப்புகள் வரலாம், மனவேதனைகள் வரலாம். ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி தொடர்ந்து செய்து கொண்டு போகிறீங்க. அதுக்கு உங்களுக்கு தொடர்ந்து வாழ்த்துக்கள்.
கட்டாயம் கட்டாயம்.
பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் இது எப்படிப்பட்ட விஷயம்ன்றது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலோ இல்லை ஒரு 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 பிளட் டொனேஷன் தேவைப்பட்டாலோ உடனே தேடுறது வந்து ஒரு குருதி கொடையாளியை தான் தேடுறது.
ஓம் ஓம்.
ஏ பாசிட்டிவ் இருக்கோ, பி பாசிட்டிவ் இருக்கோ, நெகட்டிவ் இருக்கோ என்னன்னு சொல்லி நாங்கள் தேடுவோம். ஒவ்வொரு உறவுகளுக்கும் அந்தந்த நடக்கும் பொழுதுதான் അതിൻ്റെ வலியும் வேதனையும் അതിൻ്റെ அந்த இரத்த தேவைன்றதை பற்றி அறிஞ்சு கொள்வோம். ஆனால் அதற்கு முன்கூட்டியே அவர் இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அவரை மனம் நோவாமல் அவருக்கு முடிந்த அளவுக்கு, உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த அனுசரணைகளையும் செய்யணும் என்று என் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.